பெண்கள் நீங்க அதிகமா வந்தாதான் மோடிக்கு பாடம் கத்து கொடுக்க முடியும். கரெக்ட் தானே? கரெக்ட். ஆகையால பொம்பளைங்க நம்ம தான் இன்னைக்கு நமக்கு வயிற்றுல அடிக்கிறாங்க. இலவச அரிசி திட்டத்தை காலி பண்ண போறாங்க. என்ன ஆகும்? இப்ப நம்ம எல்லாம் அரிசி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல, அந்த 20 கிலோ அரிசி அதே ஒழுங்கா தர்றதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கெல்லாம் வருதா 20 கிலோ அரிசி? வர்றதில்ல. அதுக்கே ஆப்படிக்கிறாங்க. இதுல 35 கிலோ தர்றோன்ட்டு பொய் வேற சொல்றாங்க. இங்க எத்தனை பேருக்கு 35 கிலோ கிடைக்குது? யாரா ஒருத்தருக்காது கை தூக்குங்க. யாருக்குமே கிடைக்கல. பாருங்க, இன்னைக்கு இவ்வளவு நூத்துக்கணக்கான பெண்கள் இங்க இருக்கீங்க. அந்த 35 கிலோ அரிசி கிடைக்குதுன்னு பெருமையா பீத்திக்கிறாங்க. பார்லிமெண்ட்ல, சட்டசபையில அழட்டிக்கிறாங்க. 20 கிலோ அரிசி தரோம், 20 கிலோ இலவச அரிசி தரோம், நாங்க தான் தந்தோம். அதுலயே முழுசா கிடைக்கிறது இல்ல, இடம் நிக்கிறது இல்ல. நான் ஒவ்வொரு ரேஷன் கடையா போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த 20 கிலோக்கு ஆப்படிக்கிறதுக்கு இன்னைக்கு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கருப்பு சட்டம் ஏன் கருப்பு சட்டம் நம்ம காங்கிரஸ் சொல்றோம்? எதுக்கு சொல்றோம்? நம்முடைய தலைவர் அவர்கள், மாநில தலைவர் திரு அழகிரி அவர்கள் எல்லா இடத்துலையும் இது வந்து 3 கருப்பு சட்டங்கள், துரோக சட்டங்கள்னு பேசியிருக்காரு. அதே மாதிரி நம்முடைய தங்கபாலு தலைவர் அவர்களும் சொல்லியிருக்காங்க. நம்முடைய சகோதரி ஜோதிமணி அவர்களும் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அவர் செல்வ பெருந்தகை பேசின எல்லாருமே அதை பத்தின தெளிவான ஒரு கருத்தை சொன்னாங்க. எதுக்கு சொல்றாங்க? நாடே ஏன் போராடுது? ஏன் இதை வாபஸ் பெற மாட்டேங்கிறாங்க? ஆயிரக்கணக்கான விவசாயிகள் டெல்லியில, அதுல நிறைய படிச்சவங்க, அந்த சட்டத்தெல்லாம் படிச்சுட்டு வந்து போராடுறாங்க. அவங்கள பார்த்து காங்கிரஸ்காரங்க போராடுறாங்கிறாங்க. 150 பேர் இறந்துருக்காங்க. அதுல நிறைய பொம்பளைங்களும் இருக்காங்க. டிராக்டரை வச்சு ஏத்துறாங்க பொம்பளைங்க மேல. அதெல்லாம் பாத்தீங்களா இல்லையா? எல்லாரும் அவ்வளவு அநியாயம் நடக்குது. இது எதனால? பொதுமக்கள் போராடுறாங்க, விவசாயி போராடுறாங்க. ஏன் போராடுறாங்க? அரிசி எல்லாம் எடுத்துட்டு கொண்டு போய் பெரிய பணக்காரங்க கையில கொடுத்துட்டு 150 ரூபா கிலோ வேணும்னா வாங்கிக்க, இல்லைன்னா சாப்பிடாத, இதுதான் சொல்ல போறாங்க. இது நடக்க போகுது. அதுக்குதான் காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுக்க அந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆதார விலை கிடையாதுன்னு விவசாயிக்கு சொல்லுவாங்க. விவசாயி என்ன பண்ணுவாரு? கார்பரேட் கையில நீ என்ன குடுக்குறியோ குடியா, நான் எப்படியாவது என்ன பிழைக்கவே அப்படின்னு போய் அவங்க காலில் விழுற மாதிரி ஆயிடும். அப்ப அவங்க காலில் அவங்க விழுந்துட்டா நமக்கு பொதுமக்களுக்கு கிடைக்கிற இலவச அரிசி இல்லாம போயிடும். அரிசி வந்து அத்தியாவசிய பொருள்ல இருந்து நீக்கிடுறாங்க. நீக்கிட்டா நிச்சயமா அது அத்தியாவசிய பொருள் இல்லைன்னா அதிக காசு கொடுத்து வாங்குற மாதிரி ஆகும். அரிசி மட்டும் கிடையாது, அத்தியாவசிய பொருள்னா வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி, அப்படி நம்ம தினந்தோறும் சாப்பிட்ற எல்லா பொருளுமே அதிகமான விலை கொடுத்து வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாம தள்ளப்படுவோம். ஆகையால காங்கிரஸ் கட்சி இதை எதிர்த்து தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கு.
அனைத்து கட்சிகளும் போராடுறோம். ஆனா செவிமடுக்காத இந்த மோடி அரசு, பாஜக அரசு துரோகத்தை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, சும்மா டிராமா பண்றாங்க, நம்ம கிட்டயே காமிக்கிறாங்க, வேலை தூக்கி காமிக்கிறாங்க. ஏன் வேலை கும்பிட்டு கோயிலுக்கு போகாத ஆட்களா நம்மலாம்? இல்ல கேக்குறேன், நம்ம கிட்டயே டிராமா பண்றாங்களா? இந்த டிராமாவெல்லாம் இங்க தமிழ்நாட்டுல ஒரு பருப்பும் வேகாது. எல்லாருக்கும் பின் வாசலை காமிச்சு துரத்தி விட்டுருவோம். நம்ம பண்ணுவோமா மாட்டோமா? நிச்சயமா பண்ணுவோம். ஆகையால இந்தா வந்துருச்சு தேர்தல், எல்லாம் தயாராயிக்கிங்க. காங்கிரஸ் பொம்பளைங்கெல்லாம் இறங்குங்க களத்துல, ஒரு ஆள் கூட விடாதீங்க. நேரா போய் வீடு வீடா கை சின்னத்துக்கும் நம்ம கூட்டணி கட்சி யார் நின்னாலும் அவங்க சின்னத்துக்கும் ஓட்டு கேட்டு பெண்கள் படை நம்ம தான் இறங்கணும் களத்துல. இறங்குவீங்களா? இறங்குங்க. வெற்றி பெறுவது நிச்சயம், நம்ம ஆட்சி வருவது உறுதி என்பதை கூறி இன்னைக்கு மகிளா காங்கிரஸ் சார்பில் சுதா ராமகிருஷ்ணன் அவர்கள் சிறப்பான இந்த ஏற்கலப்பை பேரணியை தயார் பண்ணியிருக்காங்க, உருவாக்கி இருக்காங்க. இந்த பகுதியில இது மிகவும் அவசியமான ஒன்று. இன்னைக்கு இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தின சுதா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, மென்மேலும் மகிளா காங்கிரஸ் எப்பொழுதும் களத்தில் நிற்கும் என்பதை உறுதி செய்து உங்களோடு நாங்கள் பயணிப்போம், எங்களோடு நீங்கள் பயணிங்கள் என்று கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.